நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம gobi 65 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே போடாமல் நம்ம பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், டீக்கு எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரை ரைஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு இது பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். இப்போது ஒரு 250 கிராம் காலிஃப்ளவரை நம்ம எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். தேவையான அளவில் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெருசு பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பெருசாக கட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா சுடுதண்ணியில் போட்டு எடுக்கணும். அப்போ தான் அதில் ஏதாவது பூச்சி இருந்தது அப்படின்னா அது வெளியே வந்துடும். யூஸ்வலாக காலிஃப்ளவரில் நமக்கு அந்த சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். நீங்கள் இப்படி பண்ணும்போது அது வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரை பண்ணும்போதும் உள்ள பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ஸோ நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு நிமிஷமே போதும் உங்களுக்கு. இப்போது ஒரு பவுலில் லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், அதுக்கப்புறம் சில்லி சாஸ். இது மூணுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இது வந்து ஹோட்டலில் இப்படி தான் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ gobi 65 அப்படிங்கிறது ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. இப்போது அரிசி மாவு, மைதாலாம் பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அந்த மசாலா வெளியே வராமல் தடுக்கும். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு திக்காக கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப உங்களுக்கு தின்னா வேணாம். தின்னா நீங்கள் வந்து கரைச்சிங்க அப்படின்னா அந்த காலிஃப்ளவரில் மசாலா எதுவுமே ஒட்டாது. அப்போது நம்ம போட்ட ஃப்ளேவர் எதுவுமே காலிஃப்ளவருக்குள்ளே இறங்காது. அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். பஜ்ஜிக்கு மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் பேக்கிங் சோடாலாம் எதுவும் தேவையில்லை. இப்போது காலிஃப்ளவர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இந்த அளவுக்கு நமக்கு மசாலா பண்ணால் மட்டும்தான் அதில் வந்து ஒட்டும், நம்ம ஃபிஷ்ஷுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இமீடியட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இப்போது நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் போட்ட உடனே அதை திருப்பக்கூடாது. போட்ட உடனே ஆயிலில் அது கொஞ்சம் வந்து நல்லா வேகணும். அப்படி வேகும்போது மசாலா அது நல்லா வந்து பிடிச்சி வச்சுக்கும். நீங்கள் போட்ட உடனே திருப்பி விட்டீங்க அப்படின்னா மசாலா வந்து அந்த காலிஃப்ளவர்லேருந்து தனித்தனியாக பிரிய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து செகண்ட் ஸ்டெப். நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும். இப்படி பண்ணாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதே மாதிரி இதே மாதிரி தான் ஆலு 65. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆயில் அப்சர்வே பண்ணாது. ஸோ ரெண்டாவது ஃப்ரை பண்ணும்போது நம்ம கறிவேப்பிலை வந்து போடணும். இதோடையே கூட நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோதான். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சீசனிங் பண்ணுவாங்க. அதை வந்து எப்படின்னு காட்டுறேன் நான். இதுதான் பர்ஃபெக்டான gobi 65. ரொம்ப தின்னாகவும் இருக்காது, ரொம்ப திக்காகவும் இருக்காது. ஸோ இதில் வந்து பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை போட்டுட்டு நம்ம நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தேவைப்பட்டால் இதில் கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டு கூட அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் போடலாம். ஸோ மசாலா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அது வந்து இன்னொரு தனி மெத்தட். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos, வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.